Meenakshi Faculty of Physiotherapy. Admission open for B B T and M P T. Apply now.
பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்ததாக பதிவு செய்யப்பட்ட வழக்கு தொடர்பாக எட்டு மாநிலங்களில் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் சனிக்கிழமை அதிரடி சோதனை நடத்தினர். கடந்த இருபதாம் தேதி பதிவு செய்த வழக்கு தொடர்பாக டெல்லி, மகாராஷ்டிரம், ஹரியானா, உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், அசாம், மேற்கு வங்கம் ஆகிய மாநிலங்களில் பதினைந்து இடங்களில் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் அதிரடி சோதனை மேற்கொண்டனர். இந்த சோதனைகளின் போது ஆவணங்கள், மின்னணு சாதனங்கள், பண பரிமாற்ற ரசீதுகள் உள்ளிட்டவற்றை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். ஜம்மு காஷ்மீர், குஜராத், பஞ்சாப், ராஜஸ்தான் உள்ளிட்ட மேற்கு எல்லை மாநிலங்களில் அவசரகால தயார் நிலையை பரிசோதிப்பதற்காக ஆபரேஷன் ஷீல்டு என்ற பெயரில் பாதுகாப்பு ஒத்திகை நடத்தப்பட்டது. அதன்படி ஜம்மு காஷ்மீரில் உதம்பூர், ராம்பன், ஸ்ரீநகர், அனந்த்நாக், ஜம்மு ஆகிய இடங்களில் எதிரிகள் காண முடியாத வகையில் அனைத்து மின் விளக்குகளும் அணைக்கப்பட்டு பாதுகாப்பு ஒத்திகை நடத்தப்பட்டது. ஜம்மு காஷ்மீரை போன்று பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான், குஜராத் ஆகிய மாநிலங்களிலும் பாதுகாப்பு ஒத்திகை நடத்தப்பட்டது. பஞ்சாப் மாநிலத்தில் அமிர்தசரஸிலும் குஜராத் மாநிலத்தில் ஒற்றுமைக்கான சிலை அமைத்துள்ள நர்மதா மற்றும் ராஜ்கோட் மாவட்டங்களிலும் பாதுகாப்பு ஒத்திகை மேற்கொள்ளப்பட்டது. மேலும் ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள ஜெய்ப்பூரிலும் சண்டிகரிலும் பாதுகாப்பு ஒத்திகை மேற்கொள்ளப்பட்டது.
குங்குமம் என்பது இந்திய பெண்களின் வீரத்திற்கான அடையாளம் என்றும், ஒரு தோட்டா இந்தியா மீது சுடப்பட்டால் அதற்கு பீரங்கி குண்டுகள் மூலம் பதிலளிக்கப்படும் என பிரதமர் மோடி கூறியுள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் போபாலுக்கு சென்ற பிரதமர் மோடி அங்கு பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி நிறைவடைந்த திட்டங்களை தொடங்கி வைத்து பேசினார். அப்பொழுது பயங்கரவாதிகள் இந்தியர்கள் மீது மட்டுமல்லாமல் பாரம்பரிய கலாச்சாரத்தையும் தாக்கி நமது சமூகத்தை பிளவுபடுத்த முயன்றுள்ளனர். இந்தியாவின் பெண் சக்திக்கு சவால் விடுத்தனர். ஆனால் ஆபரேஷன் சிந்தூரின் போது ராணுவம் மட்டுமல்லாது எல்லை பாதுகாப்பு படையிலும் பெண்கள் தங்களின் வீரத்தை காட்டினர். பயங்கரவாதிகளுக்கு உதவ நினைப்பவர்கள் அதற்கான விலையை கொடுக்க வேண்டியிருக்கும். இந்தியா பக்கம் ஒரு தோட்டா சுடப்பட்டால் பீரங்கி குண்டு மூலம் அவர்களுக்கு பதிலடி கிடைக்கும் என கூறினார்.
ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது பாகிஸ்தான் வான்படை இந்திய போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாக கூறி வரும் நிலையில் இந்திய முப்படை தலைமை தளபதி அனில் சௌஹான் விளக்கமளித்துள்ளார். ஆங்கில தொலைக்காட்சி ஒன்றுக்கு நேர்காணல் அளித்த அவரிடம் பாகிஸ்தானால் இந்திய போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதா என்று நெறியாளர் கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த அனில் சௌஹான், இந்திய விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டது முக்கியமல்ல, ஏன் சுடப்பட்டது என்பதே முக்கியம் என்றார். இதனால் தந்திரோபாய தவறை புரிந்து கொண்டு இரண்டு நாட்களுக்கு பிறகு மீண்டும் ஜெட் விமானங்களை பறக்கவிட்டதாக அவர் கூறினார். எனவே பாகிஸ்தான் கூறுவது தவறு என்றும் தெரிவித்தார். இவரது பதில் மூலம் இந்திய விமானங்கள் சிலவற்றிற்கு சேதம் ஏற்பட்டிருக்கலாம் என்பது தெரிய வருகிறது.
Meenakshi Faculty of Physiotherapy. Admission open for B B T and M P T. Apply now.